எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தினேஷுக்கும் நம்ம பூர்ணிமாவுக்கும் விக்ரமுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 3 ப்ரெடிக்ஷன், யார் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் போக போகிறா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இன்னைக்கு கமல் சார் எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் சேவ்டு வந்து கண்டிப்பாக இருக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. விசித்ரா வந்து முதல் சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுலேருந்து கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரவணன் விக்ரம் வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் சொல்லியிருந்தோம். ஸோ வேறு ஏதாவது எலிமினேஷன் இருக்கா, டபுள் எவிக்ஷனுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இப்போ கிடையாதுங்க. So only single eviction rumours தான் வந்து வந்திருக்கு, டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கேட்ட வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை சிங்கிள் தான். ஸோ சண்டே ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவும் பிளான் பண்ணல அந்த மாதிரி. ஸோ சாட்டர்டே வரைக்குமே அதுதான் முடிவு பண்ணியிருக்காங்க. சண்டே வந்து நம்ம விக்ரம் எலிமினேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே தான் eviction. Saturday mid week eviction இந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. ஸோ அடுத்த ப்ரோமோ வரும்பொழுது உங்களுக்கே அது வந்து புரிஞ்சிடும், ஓகேவா? பட் எனக்கு தெரிஞ்சு சரவணன் விக்ரம் அப்படிங்கிறது ஒரு பொட்டன்ஷியல் டைட்டில் வின்னர் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருந்தான் அந்த பையன். ஸோ வீட்டிலேருந்து வந்து நிறைய அட்வைஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து மாயா கிட்டேயும் பூர்ணிமா கிட்டேயும் போய் பேசிகிட்டு இருந்தான். இன்றைக்கி காலையில் கூட பூர்ணிமா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் எப்படி ஹேண்டில் பண்ணுறது இந்த விஷயத்தை அப்படிங்கிறது அவனுக்கு புரியல இந்த கேம் பொறுத்த வரைக்குமே, ஓகேங்களா? ஸோ வெளியே அவங்க அப்பா வந்து மாயாவை பற்றி பேசியதும், அவங்க அம்மா பற்றி மாயா கிட்ட வந்து பேசியதும், அவ தங்கச்சி வந்து மாயா பற்றி பேசியதும் எல்லாமே அவனுக்கு மண்டையில் போட்டு உருட்டிட்டு இருந்தாலும் மாயா கிட்ட அவன் கம்ப்ளீட்டாக டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டான். ஆனால் பூர்ணிமா கிட்ட அவனால் வந்து பண்ண முடியல. ஏன்னா பூர்ணிமா எப்பயுமே சாஃப்டாக பேசுவாங்க, அவனுக்காக நிறைய இடத்துல நின்றுருக்காங்க அப்படின்றதுனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கனெக்ட் வந்து ஆனான். ஆனால் இன்னைக்கு அவன் எலிமினேட், அதாவது நாளைக்கு எபிசோடில் அவன் எலிமினேட் ஆகும் பொழுது இந்த வட்டம் மாயா அண்ட் பூர்ணிமாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. சரியா? அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல பூர்ணிமா ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க சரவணன் விக்ரமுக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றுட்டு இன்னொரு இதில் வந்து படுக்க போட்டிருப்பாங்க அந்த இதில், அதுலேயும் அந்த போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் விக்ரமை நிப்பாட்டிட்டு பூர்ணிமா வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து நிறைய விஷயங்களில் அவன் டாஸ்க் நல்லா பண்ணியிருக்கான், அவன் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. பட் மாயா வந்து அவனை அப்படி அப்ரிஷியேட் பண்ணதில்லை. பட் இருந்தாலும் நாமினேஷன்ஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கான முக்கிய காரணமும் மாயா பூர்ணிமா, அதை நம்ம மறுக்கவே முடியாது. இல்லாட்டி எப்பயோ நாமினேட் பண்ணி அவன் வெளியே போயிருப்பான், சரிங்களா? அது மட்டும் இல்லை, அந்த ஸ்டார் கொடுக்கறதுக்கும் வந்து அவனை புஷ் பண்ணி உள்ளே கொண்டு போனது எல்லாத்துக்குமே தெரியும். கடைசி நேரத்துல தான் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஆஹா இவன் வந்து வாங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி. பூர்ணிமா கடைசி வரைக்கும் நின்றுட்டு விக்ரம் கிட்ட வந்து பண்ணிட்டு தான் வந்தாங்க. ஸோ நல்லா சேஃப் கார்ட் பண்ணி தான் அவனை கூட்டு வந்தாங்க. மிச்சப்படி அவனோட இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வெளிப்படலை. சரவண விக்ரம்னா யாரு அப்படிங்கிற அந்த இண்டிவிஜுவாலிட்டி எங்கேயுமே வெளிப்படலை, ஓகேவா? நேற்று நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் பார்த்துருப்பீங்க. அவன் வெளியே போனால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவன் மூஞ்ச கூட நான் பார்க்க மாட்டேன், அவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி பேசிய நம்ம மாயா பூர்ணிமா இப்போ விக்ரம் இந்த நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப அவனுக்கு எதிராகவும் ஸ்டாண்ட் பண்ண முடியாது, சரியா? மாயா வந்து மூஞ்ச பார்க்கறது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வருத்தமாக இருக்கும். சரவண விக்ரம் பார்க்க முடியாது. இப்போ சரவண விக்ரம் வெளியே போய் பார்த்தா தான் தெரியும் நம்மளை மாயாவும் பூர்ணிமாவும் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளை ஈவந்தோ காப்பாற்றிட்டு வந்தாலும் நம்மளை ஒரு அடிமையாக வச்சுருக்காங்க. அதாவது ஒருத்தர் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒரு அரண் ஒன்று இருக்குங்க அந்த பிக் பாஸில். ஒரு அப்படி கேம் ஆடுவான், ஒருத்தன் வந்து அப்படி கேம் ஆட மாட்டான். எதுவுமே தேவையில்லடா, மக்கள் நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய கேம் நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஆடுற ஒரு ரகம். இன்னொரு ரகம் ஒன்று இருக்குது, அப்படியே அன்பு கேங்குன்னு சொல்லிட்டு அர்ச்சனா இருக்காங்க தெரியுமா, நம்ம இவங்க சீசன் 4ல் வந்தாங்கல்ல அர்ச்சனா, அவங்க வந்து ஒரு அரண் அமைச்சாங்க. அவங்கள யாரும் நாமினேட் பண்ணவே இல்லை. சூப்பரான கேம், ஒரு வில்லி கேமாக வந்து ஆடினாங்க. அதே கேம் தான் மாயா ஆடுறாங்க, ஆனால் வேற மாதிரியான ஒரு கேம் அது. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோறை போட்டு அவங்க வந்து மயக்கிடுவாங்க. இங்கே வந்து சோறுலாம் கிடையாது, உன்னை காப்பாற்றி கொண்டு போகிறேன் அப்படின்ற மாதிரியே நாமினேஷனுக்குள்ளேயே கொண்டு வராமல் பியூட்டிஃபுல்லாக ஒரு கேங்கை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க. அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. அதுவும் உடஞ்சி போச்சு ஆரிங்கிறதுனால, இதுவும் உடஞ்சி போச்சு அர்ச்சனா அப்படின்ற ஒரு ஆளால் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ சுக்கு நூறாக நொறுங்கி சுக்கு நூறாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் இப்போ வெளியேறும் பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? மகிழ்ச்சியில் வந்து ஆர்ப்பரிப்பாங்களா இல்லை கதறி அழுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும். அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ உங்களுடைய கருத்து என்ன? அவன் வெளியேறும் போது இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், ஃபீலிங்காக இருக்குமா, இல்லை ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் செலிப்ரேட் பண்ண மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.